mesiyavinoozhiyangal வழங்கும்.
சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே இறைவா, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பான எங்கள் ஆண்டவரே, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உம்மை ஆராதித்து உம்முடைய விருப்பத்தின்படி வழிபாட்டில் உம்மை போற்றி புகழ்ந்து எல்லா வேளைகளிலும் உமக்கு உகந்தவர்களாய் எங்கள் உள்ளத்திலே வாழ்வதை ஆண்டவரே நீர் எங்களுக்கு திருமுழுக்கின் வழியாக கொடுத்த அற்புதமான தெய்வீக இயல்பின் வலிமையே என்று உணர்கிறோம். அந்த வலிமையை நாங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள அருள்தாரும் ஆண்டவரே. இது அனுதின வாழ்விலே நாங்கள் சந்திக்கின்ற அயலார்களில் இந்த கடவுளை உம்மை கண்டு உம்மை கண்டு அவர்களையும் நாங்கள் எங்களை அன்பு செய்வது போலவே அன்பு செய்யக்கூடிய அசாத்தியமான விசுவாச வாழ்வையும் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இயேசு மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பிற்குரியவர்களே, நாம் குற்றுயிராய் கொலை உயிராய் சாலை ஓரத்தில் நம்முடைய பாவங்களின் விளைவாக கிடந்த பொழுது நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார். காயங்களுக்கு அவருடைய சொந்த இரத்தத்தை கொண்டு மருந்தாக சொந்த இரத்தத்தையே ஊற்றி காயங்களை ஆற்றினார். தன் உயிரையே கொடுத்தார். நல்ல சமாரியனுடைய உவமையில ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவன் தான் வைத்திருந்த திராட்சை ரசத்தை ஊற்றி அவனுக்கு கட்டுகள் கட்டி மருத்துவமனையிலே சத்திரத்திலே சேர்த்தான். அதற்கான செலவுகளை அவனே கொடுத்தான் என்று. இந்த கதை நமக்கு வெளிப்படுத்துகிற பெரிய உண்மை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே நமக்காக செலவிட்டார். அதுதான் இந்த நல்ல சமாரியன் நாம் பாவியாக இருந்த பொழுது நம்மை தேடி வந்தார். நம்மை விட எவ்வளவோ நல்லவர்கள் இருக்கிறார்கள். அந்த நல்ல தெய்வம் இருக்கின்ற மனிதர்களை, நல்ல தெய்வம் வாழுகின்ற எல்லா மனிதர்களிலும் இருக்கின்ற அந்த தூய பிரசன்னத்தை நாம் கண்டு உணராமல் இருப்பது எப்படி? விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப நட நடந்து கொள்ளுகிறோமே. நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது பாருங்கள், எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது பாருங்கள். ஆண்டவர் நமக்கு அன்பு காட்ட வேண்டும், நமக்கு இரக்கம் காட்ட வேண்டும், நம்மை புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நமக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும். அதை நாமும் செய்ய வேண்டாமா? God bless you. Praise the Lord.